ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் ஸ்ரீமடத்தில் மகாபெரிவா பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கும்போது நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸ்ரீமடத்தில் மகாபெரிவா பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் பிரசாதமும் கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருந்தார். எல்லாரும் நிறைய பக்தர்கள் கூட்டங்க. எல்லாரும் மகானோட அந்த திருவடிகளுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செஞ்சு தங்களோட குறைகளை சொல்லி அவருடைய திருக்கரத்தால் பிரசாதம் பெற்று நகர்ந்து போயின்னு இருந்தார். அன்னைக்கு எக்கச்சக்க கூட்டம், பக்தர்கள் வரிசையில் நின்றுட்டு மகானை தரிசனம் பண்ணிட்டு போயின்னு இருக்கா பிரசாதம் வாங்கிட்டு. ஒவ்வொருத்தரும் தாங்கள் கொண்டு வந்திருந்த பழங்கள், திராட்சை, முந்திரி, பாதாம் இந்த மாதிரி எல்லாத்தையும் பெரியவாளுக்கு சமர்ப்பித்து அப்படியே கண்களில் கண்ணீரோட தரிசனம் பண்ணிட்டு சந்தோஷமாக போகிறா எல்லாருமே. அப்போ ஒரு பக்தர் பெரிய மூங்கில் கூட நிறையா கொன்றை பூக்களை கொண்டு வந்து பெரியவா பார்வைப்படும்படியான இடத்துல அவருக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறார். அந்த கொன்றை பூக்கள் எப்படி மலர்ந்து காணப்பட்டதோ அது போல பெரியவாளின் முகமும் ஏகத்துக்கு மலர்ந்ததா அன்னைக்கு. என்ன காரணம்னா, சிவபெருமான் மிகவும் விரும்பி அணியும் மலர் இந்த கொன்றைப்பூ. மழைக்காலத்தில் மலர்கின்ற மஞ்சள் நிறமுள்ள இந்த கொன்றைப்பூ ரொம்ப வாசனை மிக்கது, தேன் நிறைந்தது. இதை தன் சிரசில் அணிந்து கொள்வதென்றால் அவ்வளவு விருப்பம் ஈசனுக்குன்னு புராணங்கள் மற்றும் சங்க நூல்களும் சொல்கின்றன. அதனால் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரருக்கு அணிவிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பக்தர் கொண்டு வந்த அந்த ஒரு கூடை பூவையே பார்த்துட்டு இருந்தா மகா பெரியவா. அந்த இடம் முழுக்கவே நல்ல ஒரு வாசனை. அந்த கொன்றை பூக்கள் அந்த கூடையின் விளிம்பையும் மீறி வெளியே பிதுங்கி வழிஞ்சின்று இருக்க அந்த பூக்கள், அந்த கூடைக்கு மேலே வெளியில் பிதுங்கின்னு நிற்கிறது அந்த பூக்கள். அப்புறம் அந்த பக்தரை பார்த்து பெரியவா கேட்குறா, கூடையில் வேற என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறா. உடனே அந்த பக்தர் தன்னுடைய இடது கையை மார்பில் கட்டிண்டு வலது கையினால் வாயை பொத்திண்டபடி, கொன்றைப்பூ மட்டும்தான் பெரியவா அப்படின்னு பவ்யமாக சொல்கிறாரு அந்த பக்தர். பார்த்தா அப்படி தெரியலையே, பெரியவா சொல்கிறா, பார்த்தா அப்படி தெரியலையே. பெரியவா பதிலில் ஒரு பொடி வச்சு பேசுகிற மாதிரி ஒரு பொடி இருந்தது. பார்த்தா அப்படி தெரியலையேன்னு ஒன்று பக்தருக்கு அந்த பக்தருக்கு ஒன்றும் புரியல, இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல அவருக்கு. முழிச்சுன்னு நிற்கிறார் அப்படியே. என்னன்னா அவரை பொறுத்த மட்டும் கொன்றை பூக்கள் மட்டும்தான் அவர் எடுத்துன்னு வந்திருக்கார் அவரை பொறுத்த மட்டும். ஆனால் பெரியவா இப்படி சந்தேகத்தோட கேட்குறாரேன்னாக்க அப்போ கூடையில் வேற என்னதான் இருக்கு? அங்கே கூடியிருந்த ஒட்டுமொத்த பக்தர்கள் கூட்டமும் இதுக்கப்புறம் பெரியவா என்ன சொல்ல போறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கா எல்லாரும். பெரியவா புன்னகையோட அந்த பக்தரை பார்த்து சொல்றா, ஈஸ்வரனுக்கு பிரியமான புஷ்பங்களை மட்டும் நீ கொண்டு வரல, அந்த சர்வேஸ்வரனுக்கு ஆபரணமும் கொண்டு வந்திருக்கியே. இதை கேட்ட உடனே இந்த கொன்றை பூக்களை கொண்டு வந்த பக்தருக்கும் சரி, அங்கே கூடியிருந்த மடத்து சிப்பந்திகள் அப்புறம் அங்கே இருக்கிற பக்தர்களுக்கும் சரி, யாருக்குமே பெரியவா என்ன சொல்றான்னு புரியல. இந்த கூடையில நீ புஷ்பத்தை மட்டும் கொண்டு வரல, ஈஸ்வரனுக்கு பிரியமான புஷ்பங்களை மட்டும் நீ கொண்டு வரல, ஆபரணமும் கொண்டு வந்திருக்கேன்னா இவாளுக்கு ஒன்றும் புரியல. பெரியவாளோட திருமுகத்தையே ஒன்றும் புரியாம இந்த பக்தர் பார்த்துன்னு நிற்கிறார். அவருக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் பெரியவா சொல்றா, காலியா இருக்கிற ரெண்டு மூங்கில் தட்டுகளை அங்கேருந்து எடுத்துக்க சொன்னா பெரியவா. அப்புறம் சொல்றா, கூடையில நீ கொண்டு வந்திருக்கிற பூக்களை இந்த தட்டுகளில் கொட்டு, கொஞ்சம் தள்ளி ஓரமாக எடுத்துட்டு போய் கொட்டு, ஜாக்கிரதை அப்படிங்கிறா பெரியவா. பெரியவா எது சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்குங்கிறத உணர்ந்தவர் அந்த பக்தர். அதனால் ரெண்டு மூங்கில் தட்டுகளை அங்கேருந்து எடுத்துக்கிறார். எடுத்துன்னு இந்த மூங்கில் கூட கொன்றை பூக்கள் கொண்டு வந்தாரே அதையும் எடுத்துக்கிறார். எடுத்துட்டு ஒரு ஓரமாக போகிறார். கூடை மேலே சுற்றி கட்டி கொண்டு வந்த அந்த கயிற்றெல்லாம் அவிழ்த்துட்டு அதில் இருக்கிற பூக்களை முதல்ல தட்டில், முதல் தட்டு ரெண்டு தட்டு எடுத்துன்னு போயிருக்கிறார் இல்லையா, முதல் தட்டில் ரொம்ப கவனமாக கொட்டினார். அவ்வளவுதான். தட்டில் கொட்டிய உடனேயே அடுத்த வினாடி புஸ்ஸுன்னு ஒரு சர்ப்பம் சீரிண்டு அங்கே மூங்கில் தட்டிலேருந்து எகிரி குதிச்சு வெளியேறியது. இந்த பக்தர் உட்பட ஒரு சில பக்தர்கள் மட்டுமே அந்த சர்ப்பத்தை கவனிச்சா. க்ஷண நேரத்தில் எல்லோரோட பார்வையிலேருந்தும் மறைஞ்சு வந்த சுவடே தெரியாம அந்த சர்ப்பம் போயே போயிடுத்து. இந்த கொன்றை பூக்கள் கொண்டு வந்த பக்தருக்கும் சரி, கூடி இருந்தவாளுக்கும் சரி, இந்த படபட படங்கத்துக்கு ரொம்ப நேரம் ஆனது. அதுக்கப்புறம் அந்த பக்தரை பார்த்து பெரியவா சொல்றா, சந்திரமௌலீஸ்வரருக்கு எத்தனை கூட பூ வேணாலும் கொண்டு வா, ஆபரணம் எல்லாம் வேண்டாம், நாகாபரணம் ஸ்ரீமடத்திலேயே இருக்கு அப்படின்னு ஒரு புன்னகையோட பெரியவா அந்த பக்தரை பார்த்து சொல்கிற. எப்படி பாருங்கோ, அந்த மூங்கில் கூடையில் கொன்றை பூக்கள் மேலே இருக்கு, உள்ள ஒரு சர்ப்பம் இருக்குங்கிறத இருக்கு, அதனால நீ ஓரமாக எடுத்துன்னு போய் கொட்டுன்னு. அவர் இப்ப சாட்சாத் அந்த ஈஸ்வரன், அந்த பரமேஸ்வரன் சர்வ வியாபி, அவருக்கு தெரியாத ஒரு விஷயமா? இந்த க்ஷணம் நாம் என்ன நினைக்கிறோம், கூடையில் சர்ப்பம் இருக்கிறத மட்டும் அவர் கண்டுபிடிக்க மாட்டார். நம்ம மனசில் இந்த க்ஷணம் நாம் என்ன நினைக்கிறோம் எல்லாமே அவருக்கு தெரியாததே கிடையாது. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம். ராதே கிருஷ்ணா.